தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் நிதி தருவோம் என ஒன்றிய அரசு கூறுவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் கேள்வி எழுப்பியுள்ளார். புதுக்கோட்டையில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் சார்பாக கல்வி உரிமை மீட்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. அப்போது பேசிய அன்பில் மகேஷ், மாநில கல்விக் கொள்கையில் அரசு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்துள்ளதாகவும் அது குறித்து விவாதம் செய்ய முடியாத பாஜக பல்வேறு விமர்சனங்களை கூறி வருவதாகவும் தெரிவித்தார். அரசியலுக்காக கண்மூடித்தனமாக எதையும் எதிர்க்கவில்லை என கூறிய அன்பில் மகேஷ், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் நிதி தருவோம் என ஒன்றிய அரசு கூறுவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என கேள்வி எழுப்பினார்.
நம்மை பொறுத்தவரைக்கும் அரசியல் ரீதியாக கண்மூடித்தனமாக நாம் எதையுமே நம்ம எதிர்க்கவில்லை. எது எதெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவை என்பதை நாம் உறுதியாக நாம் நம்பக்கூடிய நம்ம நல்லதை நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி நாம் என்ன செஞ்சது நல்ல நல்ல விஷயமா இருக்கும், அதை நீங்களும் எடுத்துக்கொள்ளுங்கள், மற்ற மாநிலமும் அதை பின்பற்ற வேண்டும் என்று நம்ம ஆசைப்படுறோம். எங்களுக்கு இருமொழி கொள்கை போதுங்க, மும்மொழி கொள்கை வேணான்னு சொன்னால் இல்லை இல்லை நீ அதை பண்ணாதான் நான் உனக்கு பணம் தருவேன் அப்படிங்கிறது எப்படி இருக்கிறது? அண்ணன் எல்.முருகன் அவர்கள் எப்படி இது போன்ற கருத்துக்களை சொல்லலாம்? உள்ளபடியே தமிழ்நாட்டை சார்ந்த முறையில் அவர் வருத்ததான் பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது.